ஆ ஓகே, லேசர் லைட்டே வச்சிருங்க. ஆ, நான் அப்புறம் கூப்பிட்றேன்.
மோகன், என்ன லேசர் லைட்டு அது இதுன்னு பேசிட்டு இருக்க? என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை, நம்ம பேபி ஷவர் ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதுக்கு டிஜே பார்ட்டி வைக்கலான்னு இருக்கேன். அது விஷயமா தான் பேசிகிட்டு இருந்தேன்.
எதுக்கு மோகன் இதெல்லாம் காசு இல்லாத டைம்ல?
அன்னைக்கு நீ தானே சொன்ன வளகாப்பு வரீங்க திருப்தியாக நல்லா சந்தோஷமாக போகணுன்னு, அதனால தான் நல்லா கிராண்டாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஐயோ, நான் அப்படி சொன்னது வர்றவங்க நல்லா வயிறார சாப்பிட்டு எந்த ஒரு குறையும் இல்லாம திருப்தியா நம்மளை வாழ்த்திட்டு போகணும்னு தாங்க நான் சொன்னேன். நீங்க தான் தப்பா புரிஞ்சிட்டீங்க போல. அதுவும் இல்லாம அந்த ஃபங்க்ஷனே ஒரு 2-3 மணி நேரம் தாங்க நடக்க போகுது. அதுக்கு எதுக்குங்க தேவையில்லாம வீண் செலவு பண்ணிக்கிட்டு? அடுத்தவங்களுக்காக அங்க இங்கன்னு கடன் வாங்கி ஆடம்பரத்துக்கு செலவு பண்றதை விட்டுட்டு அத்தியாவசியத்துக்கு செலவு பண்ணாலே நம்ம திருப்தியா வாழலாங்க.
சரி விடு சுகந்தி, நான் அதை கேன்சல் பண்ணிடுறேன்.
மோகன், நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கலல்ல?
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.